Example 9.10. Compute limit x tends to 0 into x square plus x by x plus 4x cube plus 3. இது கொடுத்துருக்கிறது ஆக்சுவலி பாலினாமியல் மெத்தடில் தான் இருக்குது. இது ஆப்ஷன் டு கம்ப்யூட் கொடுத்துருக்காங்க. லிமிட் x tends to 0. அதுக்கு முன்னாடி நம்ம இதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ கொடுத்துருக்கிறது x square by x by x plus 4x cube plus 3யை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். எப்படி? எக்ஸ் ஸ்கொயர் பை எக்ஸ் அப்படின்ட்டு ஒரு எடுத்துக்கிறோம். அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் பை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது 4x கியூப்னு எடுத்துக்கிறோம். அடுத்து ப்ளஸ் 3 அப்படின்னு நம்ம இப்படி எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா இந்த ரெண்டு ஸ்லாட்டையும் டுகெதர் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? லிமிட் எக்ஸ் டென்ட்ஸ் டு 0. இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸை கேன்சல் பண்ணும்போது வெறும் எக்ஸ் ஒண்டி தான் இருக்கும். அதை தூக்கி இங்கே போட்டுறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டுறோம். எக்ஸ் எக்ஸை கேன்சல் பண்ணால் 1 by 1, 1 by 1 is nothing but 1 அப்படின்னு போட்டுட்டு ப்ளஸ் போட்டுட்டு அடுத்து limit x tends to 0 4x cube plus 3 அப்படின்னு போட்டுக்கிறோம். இப்போ லிமிட்ஸ் அப்ளை பண்ணுற போகிறோம். இன்ஸ்டெட் ஆஃப் எக்ஸுக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த ஜீரோன்றதை இங்கே அப்ளை பண்ண போகிறோம். அந்த 0 கிடச்சிச்சு, ப்ளஸ் 1 அப்படின்னு கிடச்சிச்சு. இங்கேயும் ஜீரோக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம்? எக்ஸுக்கு பதில் இந்த இடத்துல 0 அப்படின்றத நம்ம வேல்யூ போடுறோம். அப்போ 4 into 0 cube plus 3 அப்படின்னு வந்துடும். அப்போ 4 இன்ட்டு எந்த பவராக இருந்தாலும் அது 0 தான் இல்லைங்களா? அப்போ 4 into 0 it became 0 ஆகிடுது. இங்கே ப்ளஸ் 3 இருக்குது. இங்கே 0 ப்ளஸ் 1 1 வருது. 1 ப்ளஸ் 3, அப்போ 1 ப்ளஸ் 3 என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 4ன்னு கிடைக்கும் இல்லைங்களா? அதை நம்ம இங்கே எழுதிடுறோம். அதுதான் limit x tends to 0 into x square plus x by x plus 4x cube plus 3 is equal to 4 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது. புரியுதுங்களா? இதை ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்து அதை என்ன செய்யணும்? தனித்தனி லிமிட்ஸாக போட்டு what ever அந்த எக்ஸுக்கு லிமிட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதில் எக்ஸுக்கு நம்ம சப்ஸ்டியூஷன் பண்ணி ஃபைனல் ஆன்சராக நம்மளுக்கு 4 கண்டுபிடிச்சதை நம்ம போட்டுருக்கோம். இப்படி அழகாக நீங்கள் புரிதலை கொண்டுட்டு வாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு லிமிட்ஸு புரிய ஆரம்பிக்கும்.